புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 13, இறைவார்த்தைகள் 21 தொடக்கம் 33, 36 தொடக்கம் 38. அக்காலத்தில் தம் சீடர்களுடன் பந்தியமர்ந்த இயேசு உள்ளம் கலங்கியவராய், உங்களுள் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்று திட்டவட்டமாக கூறினார். யாரை பற்றி அவர் இப்படி கூறினார் என்று தெரியாமல் சீடர்கள் குழப்பமுற்று ஒருவரை ஒருவர் நோக்கினார்கள். இயேசுவின் சீடருள் ஒருவர் அவர் அருகில் அவர் மார்பு பக்கமாய் சாய்ந்திருந்தார். அவர் மேல் இயேசு அன்பு கொண்டிருந்தார். சீமோன் பேதுரு அவருக்கு சைகை காட்டி, யாரை பற்றி கூறுகின்றார் என கேள் என்றார். இயேசுவின் அருகில் அவர் மார்பு பக்கமாய் சாய்ந்திருந்த அவர், ஆண்டவரே, அவன் யார் என்று கேட்டார். இயேசு மறுமொழியாக, நான் யாருக்கு அப்ப துண்டை தோய்த்து கொடுக்கிறேனோ அவன்தான் எனச் சொல்லி அப்பத்துண்டை தோய்த்து சீமோன் ஸ்கரியோத்தின் மகனாகிய யூதாசுக்கு கொடுத்தார். அவன் அப்பத்துண்டை பெற்றதும் சாத்தான் அவனுக்குள் நுழைந்தான். இயேசு அவனிடம், நீ செய்ய விரும்பியதை விரைவில் செய் என்றார். இயேசு ஏன் அவனிடம் இப்படி கூறினார் என்பதை பந்தியில் அமர்ந்திருந்தோர் யாரும் புரிந்து கொள்ளவில்லை. பணப்பை யூதாசிடம் இருந்ததால் திருவிழாவுக்கு தேவையானதை வாங்கவோ ஏழைகளுக்கு ஏதாவது கொடுக்கவோ இயேசு அவனிடம் கூறியிருக்கலாம் என்று சிலர் நினைத்து கொண்டனர். யூதாசு அப்பத்துண்டை பெற்று கொண்டவுடன் வெளியே போனான். அது இரவு நேரம். அவன் வெளியே போன பின் இயேசு, இப்போது மானிட மகன் மாட்சி பெற்றுள்ளார். அவர் வழியாக கடவுளும் மாட்சி பெற்றுள்ளார். கடவுள் அவர் வழியாக மாட்சி பெற்றாரானால் கடவுளும் தம் வழியாய் அவரை மாட்சிப்படுத்துவார். அதையும் உடனே செய்வார். பிள்ளைகளே, இன்னும் சிறிது காலமே உங்களோடு இருப்பேன். நீங்கள் என்னை தேடுவீர்கள், ஆனால் நான் போகும் இடத்திற்கு உங்களால் வர இயலாது. இதையே யூதர்களுக்கு சொன்னேன், இப்போது உங்களுக்கும் சொல்கிறேன் என்றார்.
சீமோன் பேதுரு இயேசுவிடம், ஆண்டவரே, நீர் எங்கே போகிறீர் என்று கேட்டார். இயேசு மறுமொழியாக, நான் போகும் இடத்திற்கு என்னை பின்தொடர்ந்து வர இப்போது உன்னால் இயலாது, பின்னரே என்னை பின்தொடர்வாய் என்றார். பேதுரு அவரிடம், ஆண்டவரே, ஏன் இப்போது நான் உம்மை பின்தொடர இயலாது? உமக்காக என் உயிரையும் கொடுப்பேன் என்றார். இயேசு அவரை பார்த்து, எனக்காக உயிரையும் கொடுப்பாயோ? நீ மும்முறை என்னை மறுதலிக்கும் முன் சேவல் கூவாது என உறுதியாக உனக்குச் சொல்கிறேன் என்றார். சிந்தனை. இயேசு தாம் மாட்சி அடைவதை பற்றி இன்று பேசுகின்றார். யூதாசு இரவுணவு அறையை விட்டு வெளியேறிய பின் இயேசு இவ்வாறு பேசுகின்றார். அப்போதுதான் சீடர்களின் பாதங்களை கழுவி முடித்தார். தொடர்ந்து இரவுணவும் நடைபெற இருக்கின்றது. பின்னர் கெத்செமனி தோட்டத்துக்கு போவதும் அங்கு அவர் கைது செய்யப்பட இருப்பதும் பின்னர் பாடுகள் பட்டு சிலுவையில் கொல்லப்பட இருப்பதும் ஒன்றன் பின் ஒன்றாக நடைபெற இருக்கின்றது. ஆயினும் இயேசு இந்த துன்பம் நிறைந்த நிகழ்வுகளை விடுத்து அவற்றினூடாக தாம் அடையப் போகின்ற மாட்சியை பற்றியே பேசுகின்றார். வாழ்க்கையில் நிகழும் ஒவ்வொன்றும் கடவுளின் மாட்சியிலே நிறைவு பெறும். எம் பாவங்களுக்காக நாம் மனம் வருந்தி மன்னிப்பை பெற்றுக்கொள்ளும் போது எங்கள் பாவங்கள் கூட கடவுளின் மாட்சிமையில் நிறைவு பெறும். எங்கள் பாவங்கள் கடவுளை மாட்சிப்படுத்துவதில்லை, மாறாக எங்கள் பாவங்களுக்காக சிலுவையில் இருந்து பாய்ந்து வரும் கடவுளின் இரக்கமே அவரை மாட்சிப்படுத்தும். இது புனிதவார நிகழ்வுகளுக்கும் பொருந்தும். மனித பார்வையிலே இந்த நிகழ்வுகள் மிகவும் பயங்கரமானவை, துன்பம் நிறைந்தவை. இயேசுவின் நெருங்கிய நண்பர்களில் ஒருவன் அவரை காட்டிக் கொடுக்கின்றான். சமய தலைவர்கள் அவரை மறுதலிக்கின்றார்கள். சமூக தலைவர்கள் அவரை சிலுவையில் அறைய துணிந்து நிற்கின்றார்கள். யோவானை தவிர ஏனைய சீடர்கள் அனைவரும் இயேசுவை கைவிட்டு விட்டு ஓடி ஒளிந்து விட்டனர். ஆனால் இயேசு இவை எதையும் மனித கண்கொண்டு பார்க்கவில்லை. பெரும் துன்பமான இந்த நிகழ்வுகளை இயேசு தமது மகிமையில் நிறைவுறும் என்றே பார்க்கின்றார்.
நாங்கள் இயேசுவை பின் செல்ல முன்வந்தோம் என்றால் அவருடைய சிலுவைகளையும் அவரோடு சுமக்க வேண்டும் என்பது தவிர்க்க முடியாததாகும். இது மற்றவர்களின் பாவங்களை சுமப்பதற்கும் தீமைகளை அனுபவிப்பதற்கும் ஒவ்வொரு விதமான துன்பங்களை சந்திப்பதற்கும் எம்மை இட்டுச் செல்லும். இவைகளை நாம் வாழ்வில் சந்திக்கும் போது எப்படியாக நாம் எதிர்கொள்ளப் போகின்றோம்? கோபத்தோடும் விரக்தியோடும் இவற்றை எதிர்கொள்ளப் போகின்றோமா, அல்லது நம்பிக்கையின் உறுதிப்பாட்டோடு எதிர்கொள்ளப் போகின்றோமா? வாழ்க்கையில் ஒவ்வொரு நிகழ்வும் கடவுளின் மகிமையில் நிறைவுறும் ஆற்றல் கொண்டது. எமது பார்வை கடவுளின் திருவுளத்தோடு இருக்கின்ற போது, நம்பிக்கையில் அது ஊன்றி இருக்கின்ற போது, எந்த ஒரு நிகழ்வும் ஆண்டவரின் மகிமையில் நிறைவுறாது போகாது. எமது வாழ்வில் நிகழும் ஒவ்வொன்றையும் நம்பிக்கை ஒளியில் நாம் பார்க்கின்றோமா? செபம். ஆண்டவரே, எம் வாழ்வில் வருகின்ற அனைத்தையும் உமது திருவுளத்தோடு நோக்க அருள் தாரும். ஆமென்.